செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன். அவர் ஆற்றிய உரை: சர்வதேச கடற்கரை தூய்மை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து எமது நாகப்பட்டினம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன். அவர் பேசுகையில்,
இந்த மேட்ச் இண்டஸ்ட்ரிக்கு காரணமா இருக்கக்கூடிய ராமநாதபுரம் வரைக்கும் இந்த நாட்டோட நரம்பு அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய அளவுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்கக்குள்ள வச்சுக்கிட்டு இவ்வளவு மழை இல்லாத வானம் பார்த்த வறட்சி பூமியா இருந்தாலும் தன் கை தொழிலால இந்த பகுதிக்கு ஒரு வாழ்வு அளிக்கக்கூடிய அந்த அளவு பெண்கள் முன்னில இருந்து நடத்தக்கூடிய ஒரு தொழில் தீப்பெட்டி தொழில். சிறிய தொழிலா இருந்ததை பெரிய தொழில் அளவுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பெருமை இந்த ஊர்ல இருக்கக்கூடிய, இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியை சார்ந்தது. இன்னும் மேலும் மேலும் இந்த மாவட்டங்கள் நல்ல முறையில முன்னேறணும். அதற்கு எந்த விதமான தடையும் இல்லாம நான் எப்போ இந்த விஷயங்கள்ல பிரதமர் ஐயா கிட்ட சொல்றதுக்கு போனாலும் உடனே செய்ய அந்த மாவட்டங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்கு, நம்ம அரசு முதற்கண் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லி தான் எப்பொழுதும் எனக்கு ஆறுதல் கொடுத்து சப்போர்ட் கொடுத்து எந்த டிசிஷன் எடுத்தாலும் இந்த மாவட்டங்களுக்கு முழுமையாக நம்ம கவனம் செலுத்தி பாலிசி எடுத்துட்டு வரணும்னு தான் அவர் எப்பொழுதும் சொல்வார். தூத்துக்குடியில இன்னைக்கு தேதிக்கு எவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் வந்திருக்கு, பெரிய பெரிய அளவுல திட்டங்கள் மத்திய அரசின் மூலமாக தூத்துக்குடிக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த நாட்டுல பலவேறு திட்டங்களின் மூலமாக நம் முன்னேற்றத்துக்கு ஒரு வழிவகுத்துருக்கோம். 2047க்குள்ள ஒரு முக்கியமா முன்னேற்றம் அடைந்த நாடு அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம நாட்டை எடுத்துட்டு வர்றதுக்கு பல முயற்சி எடுக்கிறார் பிரதமர். 2047க்குள்ள இந்த பட்டாசு தொழிலோ இல்ல மேட்ச் இண்டஸ்ட்ரியோ எந்த விதத்துல நம்ம நாட்டு தொழிலுக்கு, வர்த்தகத்துக்கு, நம்ம எக்கானமிக்கு, பொருளாதாரத்துக்கு எந்த விதத்துல நீங்க கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கறத நீங்களே ஒரு வழிவகுத்து ஒரு திட்டத்தை போட்டு அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற விதமாக நம்ம என்னெல்லாம் திட்டம் மத்திய அரசின் மூலமா எடுத்துட்டு வர முடியுமோ அதை எடுத்துட்டு வரதுக்கான முயற்சி முழுமையாக நான் ஈடுபட விரும்புறேன். எல்லாருக்கும் உதவும் வகையில நம்ம ஒரு திட்டம் எடுத்துட்டு வர முடியும். இன்னைக்கு 100 வருஷமா வாழ்கிற அந்த மேட்ச் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும், இன்னொரு 200 வருஷத்துக்கு நீங்க நல்லா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போடணுமோ அதை யோசிச்சு எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப உபயோகமா இருக்கும். இந்த முறை GST சீர்திருத்தங்கள் பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வந்திருக்கோம். 375 பொருட்கள்ல ரேட்டு குறைஞ்சிருக்கு. 1% குறைச்சோமா, 2% குறைச்சோமா? இல்ல, 10% குறைச்சிருக்கோம். 28 கொடுக்க வேண்டிய இடத்துல 18, 12 கொடுக்க வேண்டிய இடத்துல 5. அதனால நல்ல விலை இறக்கம் ஒவ்வொரு பொருளுக்கும் 22ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும். அதுல மக்கள் நீங்க எல்லாரும் கூட சேர்ந்து மத்திய அரசின் மூலமாக வரி குறைப்பு கிடைச்சிருக்கு, எல்லாரும் அதுல பங்கேற்று மக்கள் எல்லாரும் அதுல வரக்கூடிய ஆதாயம், அதாவது ஜிஎஸ்டி வரி குறைப்பால வரக்கூடிய சேமிப்பு உங்க கையில மிஞ்சுற பணம், அதை உங்க குடும்ப நலனுக்கு உபயோகிச்சுக்கோங்க, சேமிப்பா வச்சுக்கோங்க. இல்ல 22ஆம் தேதியிலேருந்து அதை வேற விதமா உபயோகிக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் அதுல கலந்து கொண்டு இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம், இந்த ரெவல்யூஷனை மோடி ஐயா நம்மளுக்கு கொடுத்த தீபாவளி பரிசா எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கணும்.
சர்வதேச கடற்கரை தூய்மை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து எமது நாகப்பட்டினம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
இந்திய அரசின் புவி அறிவியல் அமைச்சகம் மற்றும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் இணைந்து சர்வதேச கடலோர தூய்மை தினத்தினை ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி கடைபிடித்து வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்ட கடற்கரையில் இன்று பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் மாணவ மாணவியர்கள் சர்வதேச கடலோர தூய்மை தினத்தினையொட்டி கடற்கரை தூய்மை பணியினை மேற்கொண்டனர். காலையில் தொடங்கி தூய்மை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த தூய்மை பணியின் போது நாகை கடற்கரையிலிருந்து பிளாஸ்டிக் குப்பைகள், பாட்டில்கள், மரக்கழிவுகள் என கடற்கரையில் இருந்த குப்பைகளை எடுத்து அப்புறப்படுத்தி தூய்மை பணியினை மேற்கொண்டனர். கடல் பாதுகாப்பு, கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியம், கடலில் பிளாஸ்டிக் மற்றும் கழிவுகளை கொட்டுவதால் ஏற்படும் இடர்பாடுகள் குறித்தும் எடுத்துரைத்தனர். பிளாஸ்டிக் குப்பைகளால் கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. கடலினை தூய்மையாக பராமரித்து வரும் தலைமுறையினருக்கு சுகாதாரமான சுத்தமான கடற்கரையினை பாதுகாத்து அளிப்பது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். கடற்கரையில் மட்டுமின்றி கடலில் செல்பவர்களும் பிளாஸ்டிக் மற்றும் கழிவுப் பொருட்களை கடலில் விடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். இதுபற்றி கிரேசி என்ற மாணவி கூறுகையில்,
மக்கள் வந்து இங்கே கடற்கரையொட்டி நிறைய பேர் வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய மக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க, சுற்றுலா பயணிகள். அவங்களாம் பிளாஸ்டிக்ஸை வந்து கரெக்டாக அது இடத்துல போடணும். இங்கே வந்து கடலில் நிறைய உயிரினங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் சாப்பிட்றதுனால அது நமக்கு தான் பாதிப்பை பின்னாடி ஏற்படுத்தும். அதனால மக்கள் அனைவரும் பிளாஸ்டிக்ஸ்லாம் அந்த அளவுக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது.
ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் இயக்கம் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்கிறார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மகளிரின் தன்னலமற்ற செயல்பாடுகளால் நம்முடைய குடும்பங்கள் சிறந்து விளங்குகின்றன. குடும்பத்தின் ஆணிவேராக இருக்கும் மகளிர் பெரும்பாலும் தங்களுடைய தனிப்பட்ட நலனில் அக்கறை காட்டுவதில்லை. குடும்பத்தினர் அனைவருக்கும் தூணாக இருக்கும் மகளிரின் உடல்நலனில் அக்கறை காட்டும் வகையில் மத்திய அரசு நலமான பெண்கள் வளமான குடும்பம் என பொருள்படும் ஸ்வஸ்த் நாரி சாஷக் பரிவார் அபியான் திட்டத்தின் கீழ் கடந்த 17ஆம் தேதி தொடங்கி வரும் அக்டோபர் 2ஆம் தேதி வரை 15 நாட்களுக்கு மருத்துவ முகாம்களை நடத்துகிறது. அனைத்து பெண்களுக்கும் சுகாதார பரிசோதனை மற்றும் சேவைகளை வழங்கிடும் வகையில் நடத்தப்படும் இந்த மருத்துவ முகாம்கள் சேலம் மாவட்டத்தில் உள்ள 20 வட்டாரங்களிலும் நடைபெறுகிறது.
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பு பரிசோதனை, குழந்தைகள் நலம் என மகளிருக்கான அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில் வழங்கப்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள் தங்களுக்கான முழு மருத்துவ பரிசோதனைகளை தனியார் மருத்துவமனைகளில் மேற்கொள்ளும் போது 15,000 ரூபாய் வரை செலவாகிறது. நலமான பெண்கள் வளமான குடும்பம் திட்டத்தின் கீழ் இந்த பரிசோதனைகள் அனைத்தும் இலவசமாக செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுகிறது.
இங்க வந்து எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. பிளட் டெஸ்ட்ல இருந்து இசிஜி, எக்கோ எல்லா டெஸ்ட்டுமே எடுத்திருக்காங்க. எல்லாமே ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் கேர் பண்ணி பாக்குறாங்க. ஏன்னா பிரைவேட்னா நம்மளுக்கு மோஸ்ட் ஆஃப் காஸ்ட் ஆகும். இப்ப சீக்கிரமா பார்த்துட்டோம் வந்தோடனே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
மார்னிங் வந்ததும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வைட்டல்ஸ் எல்லாம் செக் பண்ணாங்க. தென் பிளட் டெஸ்ட் பண்ணோம். அப்புறம் எக்கோ, இசிஜி இதெல்லாம் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ரிப்போர்ட் வந்ததும் டாக்டரை பார்க்க சொல்லியிருக்காங்க.
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இது இலவசமாவே பண்ணி கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. இசிஜி, எக்கோ, பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க.
சேலம் மாவட்ட சுகாதார பணிகள் துறை ஒருங்கிணைத்து நடத்தி வரும் இந்த சிறப்பு மருத்துவ முகாம்கள் வாயிலாக கிராமப்புற மகளிரின் ஆரோக்கியம் உறுதி செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மக்களுக்கு மிகுந்த பயனளிப்பது குறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
சரக்கு மற்றும் சேவை மீதான வரி தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. சீரமைக்கப்பட்ட புதிய GST வரும் 22ஆம் தேதி அமலுக்கு வரவுள்ள நிலையில் சிறிய வகை கார்களுக்கு GST 28% இருந்து 18% குறைந்து இருப்பது திருப்பத்தூரை சேர்ந்த நடுத்தர மக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. தங்களது கனவை நிறைவேற்றிக் கொள்ள நல்வாய்ப்பினை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக தெரிவித்தனர்.
என் பேர் வினோத்குமார். நான் திருப்பத்தூர் மாவட்டம். சமீபத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த GST வரி விகிதம் 28%லேருந்து 18% காருக்கு வந்து குறைச்சிருக்கிறாங்க. நடுத்தர குடும்பத்துக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த வரியை அவங்க அமல்படுத்துவதன் மூலியமா சுமார் 60,000லேருந்து 70,000 வரைக்கும் இந்த காரினுடைய விலை வந்து குறைய வாய்ப்புள்ளது. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நடுத்தர வர்க்க மக்கள் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு நம்ம கார் வாங்கலாம். தினந்தோறும் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்கள், வீட்டு சாதன பொருட்கள், ஷாம்பு, சோப்பு, இன்னும் நிறைய இதை வந்து அவங்க 5% வரி விகிதத்தை வந்து குறைச்சிருக்கிறதால நடுத்தர வர்க்க மக்களுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். சேமிப்பையும் இது வந்து அதிகப்படுத்தும். பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி.
என் பேர் சந்தோஷ் தங்கராஜ். இப்போ மத்திய அரசு அறிவிச்சிருக்கிற GST வரி குறைப்பு வந்து வாகனங்களை பொறுத்த வரைக்கும் 28%லேருந்து 18%ஆக குறைச்சிருக்காங்க. இது உண்மையிலே வந்து நடுத்தர மக்களுக்கு கார் வாங்கணுன்றது வந்து ஒரு பெரிய கனவான விஷயமா இருக்கும். இந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதை அறிவித்த வந்து மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பீகாரின் கயாவில் உள்ள விஷ்ணுபத் கோவிலில் இன்று வழிபாடு மேற்கொண்டார். வளமான தேசத்திற்கான நுழைவு வாயிலாக நாட்டின் கடல்சார் துறை உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுதேசி பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு நாட்டு மக்களை பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை mygov.in என்ற இணையதளத்தில் தெரிவிக்கலாம் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தத்தால் ஆடைகள், காலணிகள் உள்ளிட்ட அத்தியாவசியப் பொருட்களின் விலை குறையும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.